Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட ஜான்வரி 31 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு அனலைஸாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறப்பா. இன்னைக்கு கல்யாணம் நடக்க வேண்டிய இருந்த நிலையில் காவியா வீட்டை விட்டு ஓடி போயிட்டா, லெட்டர் எழுதி வச்சுட்டு அப்படின்ட்டு இருக்க அவளை வந்து தேடிட்டு நம்ம ஸ்ருதியும் போயிட்டாலோ அப்படிங்கிற மாதிரி வந்து ஷாக்காகி தேடிட்டு இருக்காங்க. காணா ஸ்ருதியா காணா ஸ்ருதியா காணான்ட்டு. ஆனால் அவள் வந்து மொட்டை மாடியில் நின்றுட்டு இருக்கிறா. ஸோ அவள்கிட்ட வந்து கேட்டதுக்கு எதுக்குமா இங்கே வந்து நின்றுட்டுருக்க அப்படின்னா, நான் வந்து சும்மா ஒரு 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 ஃப்ளக்சுவேஷனில் வந்து நின்றுட்டுருக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன நினச்சிங்க, நான் திரும்பவும் வந்து அவங்கள தேடிட்டு போயிடுவேன்னு நினச்சிங்களா? வாய்ப்பே கிடையாது. அவங்க என்கிட்ட கூட சொல்லாமல் போயிட்டாங்க, கண்டிப்பாக அவங்கள நான் தேடிட்டு போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதி ஸ்ட்ராங்காக சொல்லிட்டான் இருக்க. அவ்வளோதானா காவியா அப்படின்னா கிடையவே கிடையாது. காவியா வருவா. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, அவள் வந்தால் தான் இந்த சீரியல் எண்ட் ஆகும். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் வந்து ஆல்மோஸ்ட் கிளைமேக்ஸை நெருங்கிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இவளை கொண்டு வருவாங்க. இவள் வந்து திரும்ப வந்து கல்யாணம் பண்ணிக்குவா அர்ஜுனை. அப்போ தான் வந்து இந்த ஒரு சீரியல் எண்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இப்படி தான் வந்து நாளைக்கு எபிசோட் அடுத்தடுத்த எபிசோடாகவே இருக்க போகுது. எப்படி இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? நல்லா இருக்குமா இல்லை சீக்கிரமாக முடிச்சுடுங்கப்பா அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.